பாயிண்டு வரட்டும், பாயிண்டு வரட்டும். TVK விஜய்க்கு அறிக்கை தயார் செய்யும் நபர் இவர் தானாம். திமுக பயந்த மாதிரியே நடக்குதே. இரு தினங்களுக்கு முன்பு சுமார் நாற்பத்தி எட்டு லட்சம் கோடி மதிப்பிலான திட்டங்கள் கொண்ட பட்ஜெட்டை பாஜக தலைமையிலான மத்திய அரசு தாக்கல் செய்தது. இந்த பட்ஜெட்டில் பாஜக ஆட்சி அமைக்க காரணமான ஆந்திரா, பீகார் மாநிலங்களுக்கு மட்டுமே ஏராளமான திட்டங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் பிற மாநிலங்களை கண்டுகொள்ளவில்லை என்று இந்தி கூட்டணி கட்சியினர் போராட்டம் நடத்தினர். குறிப்பாக பட்ஜெட்டில் தமிழ்நாடு என்ற வார்த்தை கூட இடம்பெறவில்லை என்று கூறி திமுக, அதிமுக, காங்கிரஸ் உள்ளிட்ட கட்சியினர் மத்திய அரசை கடுமையாக விமர்சித்து வந்தனர். இதற்கு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலையும் விளக்கம் கொடுத்து விட்டனர். இருப்பினும் பட்ஜெட்டில் தமிழகத்தை புறக்கணித்து விட்டதாக கூறி திமுக சார்பில் வரும் இருபத்தி ஏழாம் தேதி போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய பட்ஜெட்டால் தமிழகத்தில் பிரளயமே ஏற்பட்டுள்ள நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் vijay இன்னும் அமைதியாக இருப்பது ஏன் என்று கேள்வி எழுந்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் போட்டியிட்டு முதல்வர் பதவியை கைப்பற்ற வேண்டும் என்ற நோக்கில் செயல்பட்டு வரும் vijay பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்னவர்களுக்கு நன்றியும் வாழ்த்தும் சொல்வதிலேயே பிஸியாக இருப்பதாக விமர்சனங்கள் எழுந்து வந்தன. அதனை உடைக்கும் விதமாக ஆம்ஸ்ட்ராங் கொலை சம்பவத்தை கண்டித்தும் தமிழகத்தில் திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு குறித்தும் அறிக்கையை வெளியிட்டு நடிகர் vijay கவனம் பெற்றார். திமுகவுக்கு எதிராக குரல் கொடுத்த vijay தற்போது பாஜகவுக்கு எதிராக பட்ஜெட் குறித்து கருத்து தெரிவிக்க மறந்து விட்டாரா என்று திமுகவினர் முணுமுணுக்க ஆரம்பித்து விட்டனர். ஒருவேளை சமூக வலைதளங்களில் சொல்வதைப் போல vijay பாஜகவின் பி டீமா இருப்பாரோ என்றும் கூட திமுகவினர் கொளுத்தி போட்டு விட்டனர். ஆனால் பட்ஜெட் வெளியாகி இரண்டு நாட்களாகியும் கூட vijay தரப்பில் இருந்து இதுவரையில் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அதே வேளையில் தமிழக வெற்றி கழகத்தின் அரசியல் ஆலோசகராக ஜான் ஆரோக்கியசாமி இருப்பதாகவும் இவர் கொடுக்கும் விஷயங்களையே தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் vijay அறிக்கையாக வெளியிட்டு வருவதாகவும் சொல்லப்படுகிறது. அப்படி இருக்கையில் பட்ஜெட் குறித்து ஜான் ஆரோக்கியசாமி விஜய்க்கு அறிக்கை கொடுக்காதது ஏன் என்றும் ஜான் ஆரோக்கியசாமிக்கு பட்ஜெட் தொடர்பான நாலேஜ் இல்லையா என்ற கேள்விகளும் சமூக வலைதளங்களில் உலா வருகின்றன. இந்த விமர்சனங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக அறிக்கையை எப்போது விடுவார் vijay என்று அவரது கட்சி தொண்டர்களும் ரசிகர்களும் காத்திருக்கின்றனர். அரசியலுக்கு வந்த பிறகு அனைத்து விவகாரங்களுக்கும் குரல் கொடுத்தால் மட்டுமே மக்கள் மத்தியில் நிலைக்க முடியும். நடிகர் ரஜினிகாந்தை போல இல்லாமல் அரசியலுக்கு என்ட்ரி கொடுத்த நடிகர் vijay ஒரு வாட்டி முடிவு பண்ணிட்டேனா என் பேச்சை நானே கேட்க மாட்டேன் என்று சினிமாவில் அவர் பேசிய டயலாக்கை மனதில் வைத்து செயல்பட்டால் மட்டுமே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலில் ஒரு அஞ்சு பத்து சீட்டாவது ஜெயிக்க முடியும் என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.